வணக்கம், வாழ்க வளமுடன். மார்கழி மாதம் கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் வந்து விட்டது. இருந்தாலும் மார்கழியோட மகத்துவத்தை பற்றி கொஞ்சம் படித்தேன், அதை உங்களுக்கு சொல்றதுக்கு இன்றைய டெய்லி லேர்னிங்ல அதை பார்க்கலாம். ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முந்தி மார்கழி மாசம்னாலே அதிகாலை ஒவ்வொரு தெருவிலையும் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். நான் வாழ்ந்த கோட்டுச்சேரியிலையும் அப்படிதான் இருக்கும். காலையில் மூணு மணிக்கே எழுந்திரிச்சிடுவோம். எல்லா பிள்ளைகளும் சிறு வயதில் இருந்த நாங்கள் எல்லாரும் மூணு மணிக்கு எழுந்துச்சி ஒவ்வொரு கோயிலாக போனதெல்லாம் ஞாபகம் உண்டு. மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை இந்த வருஷம் பிறக்குது. இது அதான் போன இந்த மார்கழி மாதம் பிறந்தது. இது மனிதனை உயர் வழிக்கு அழைத்து செல்லும் மாதம். மார்கழி என்பது எண்ணற்ற மகத்துவங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான மாதமாகும். கிருஷ்ண பரமாத்மா கீதையில் மாதங்களில் நான் மார்கழி ஆவேன் என்று சொல்றாருன்னா அப்ப மார்கழியின் சிறப்பை நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம். அப்படி என்றால் அதை ஏன் பீடை மாதம் என்கிறார்கள் என்று சிலர் கேட்கக்கூடும். அது பீடை மாதம் அல்ல, பீடுடைய மாதம், அதாவது செல்வம் மிகுந்த மாதம் என்பதுதான் மருவி நாளடைவில் பீடை மாதம் என்று ஆகிவிட்டது. பீடுடைய மாதம். நாம் சம்பிரதாயப்படி குறிப்பிட்ட ஆடி, புரட்டாசி, மார்கழி மாதங்களில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதில்லை. காரணம், இவை முழுக்க முழுக்க இறை வழிபாட்டுக்கு என்றே ஒதுக்கப்பட வேண்டிய மாதங்கள். அதிலும் மார்கழி மகத்துவம் நிறைந்தது. எனவேதான் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கி கொள்ள வேண்டுமானால் இம்மாதங்களில் சரணாகதி என்னும் உயர் தத்துவத்தை கடைபிடிக்க வேண்டும். மார்கழி மாதத்தை மார்க சீர்ஷம் என்று வடமொழியில் மார்க சீர்ஷம் என்று வடமொழியில் சான்ஸ்கிரிட்ல சொல்றாங்க. மார்க்கம் என்றால் வழி, சீர்ஷம் என்றால் உயர்ந்த, வழிகளுக்குள் தலை சிறந்தது என்பது இந்த மார்க சீர்ஷம்ங்கிறதோட பொருள். இறைவனை அடையும் வழிக்கு இது உயர்ந்த மாதமாக உள்ளது. இதற்கு காரணமாக இருக்கிறது. மார்கழி மாதம் விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்பை பெறுவர். திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் நஷ்டம் நீங்கி லாபம் பெருகும். மார்கழி மாதங்களில் வீட்டு முன்பு கோலமிட்டால் மகாலட்சுமி வீடு தேடி வருவார் என்பது நம்பிக்கை. இதனால் பெரும்பாலானோர் மார்கழியில் கோலம் போடுற பழக்கத்தை கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. மார்கழியில் காலையில் எழுந்து வெளியே நடந்தால் ஓசோன் வாயு நுரையீரலுக்கு என்ற புத்துணர்ச்சியை தரும். மார்கழி மாத காற்று தோலுக்கும் வெள்ளை சிகப்பு உயிரணுக்களுக்கும் புற்றுநோய்களுக்கும் உடல் நலத்திற்கும் மிகவும் நல்லது.
அந்த புற்றுநோயாளிகள் மார்கழி மாத காலையில் கொஞ்சம் வெளிக்காற்று படும் மாதிரி உலாவுவது மிகவும் சிறப்புன்னு சொல்றாங்க. இது விஞ்ஞானபூர்வமான உண்மையாக நிரூபிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. கோலமும் பாடலும் மனதை ஒருமைப்படுத்தி உணர்வுகளை செம்மைப்படுத்தும். கோலத்திற்கு அரிசி மாவு பொடி பயன்படுத்துவது நல்லது. சாதாரண கோலப்பொடிகளை, கலர் கோலப்பொடிகளை பயன்படுத்துவதை தவிர்க்கலாம். நிறைய தொலைத்து விட்டோம், இதையாவது இழக்காமல் அனுபவிப்போம். எல்லோருக்கும் சுகம் உண்டாகட்டும், எல்லோருக்கும் அமைதி உண்டாகட்டும், எல்லோருக்கும் எதிலும் முழுமை பெறட்டும், எல்லோரும் எல்லா வளங்களுக்கும் உண்டாகட்டும். இந்த மார்கழி மாத பதிவு முடிஞ்சிருந்தது. மார்கழி மாதம் இந்த சீதோஷ்ண நிலையில குளிரை தாங்கி நாம் காலையில் எழுந்திருந்து சில செயல்களை செய்யும் போது உடல் உறுதிப்படும். நம்ம நல்ல பழக்க வழக்கங்களுக்கு மிக உறுதியான ஒரு அடித்தளத்தை அமைக்கலாம். அதனால மார்கழி மாதம் முடிய போகுது, இருந்தாலும் இன்றிலிருந்து நீங்கள் தொடங்கலாம். இன்னும் ஒரு வாரம் இருக்குது, கண்டிப்பா முயற்சித்து பார்க்கலாம். உங்கள் உடல்நலம் காக்க மார்கழி மாதத்தை கொண்டாடுங்கள். வாழ்க வளமுடன்.